அன்பான மக்களே, நம்மளோட TRP வந்து பயங்கரமாக அசத்து அசத்துன்னு அசத்தி விட்டாங்களேங்க மகாநதி. ரொம்ப கொஞ்சம் லேட்டாக தான் அதை வந்து நான் பார்த்தேன். கொஞ்சம் வேலையை வெளியில் போயிருந்தேன். வந்து பார்த்தா சூப்பருங்க. அர்பனரில் வந்துட்டு 6.2, போன தடவை வந்து 6 வாங்கியிருந்தாங்க, சரிங்களா? இப்போ 6.2 எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க நம்மளோட மகாநதி, சரிங்களா? எப்படி ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னா, திங்கக்கிழமை வந்து 6.9, சரிங்களா? செவ்வாய்க்கிழமை 6.7, இந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. சூப்பர். ஆனால் வெள்ளிக்கிழமை அப்படின்னு தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் மற்ற நாள் ஃபுல்லாக சூப்பர். அந்த 1 2 3 3 நாள் வந்து பயங்கரமாக வந்து பார்த்துருக்காங்க. எல்லாருமே பார்த்துருக்காங்க, சூப்பராக பார்த்துருக்காங்க, நல்லா பார்த்துருக்காங்க. நல்லாவே TRP இந்த தடவை சூப்பராக இன்க்ரீஸ் ஆகிருக்காங்க. போன 3 வாரமாக வந்து கம்மியாகிட்டே இருந்தது, இந்த வாரம் வந்து ஜாஸ்தி ஆகியிருக்காங்க. எனக்கு பயங்கரமான சந்தோஷம், பயங்கரமாக ஹாப்பியாக இருக்கேன் நான். TRP இந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு வாரமும் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். ஒரு பாயிண்ட் ஜாஸ்தியானால் போதும், அதிகமாகணும்னு கூட நம்ம எதிர்பார்க்க வேணாம். அந்த அளவுக்கு TRP சூப்பருங்க, செம்ம. இன்னும் விகாவோட சீன்ஸே இல்லை அப்படி பார்த்தா இந்த வாரம் ஃபுல்லாக. அதனால வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. விகாவோட சீன்ஸ்லாம் வந்திருந்தால் எனக்கு தெரிஞ்சு 7வே தொட்டிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு உழைக்கிறாங்க. சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றத நம்மளோட சைட்லேருந்து நம்மளுமே எல்லார்ட்டையுமே ரெக்வஸ்ட் பண்ணுறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாருமே டிவியில் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், விளம்பரத்தை மாற்றாதீங்க அப்படின்னு நிறைய சொல்கிறோம் நம்ம. அதே மாதிரி சீரியல் சூப்பராக பார்த்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துருக்காங்க. ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. அதனால தான் இந்த TRP வந்திருக்கு அப்படிங்கிறதுல சூப்பருங்க. ஆனால் விகாவோட சீன்ஸ்லாம் வந்தது அப்படின்னா நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க.